நம்ம வந்து இப்போ அவகோடா வச்சு நம்ம வந்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தயிர், கொஞ்சம் எலுமிச்சம்பழம், உப்பு, மிளகுத்தூள், வெங்காயம், அவகோடா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ரெண்டு இதை எடுத்துருக்குறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நடுவில் உள்ள அந்த விதையை எடுத்துட்டு ப்ரோக்கோமல்லி வந்து நல்லா அவகோடா வந்து க்ளீனாக அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எப்பயும் போல் எடுக்கிற மாதிரி நம்ம எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். இந்த அவகோடா வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஊரில் வெறும் ஜூஸு அது மாதிரி தான் நம்ம அடித்து நம்ம சாப்பிட்ருப்போம். இது பாருங்கள், இந்த மாதிரி டிஷ் பண்ணி சாப்பிடும் போது இது ரொம்ப ஈஸியாகவும் பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த் இது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப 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 நல்லாயிருக்கும் இது. இந்த அவகோடாவில் வந்து நம்ம வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் இப்போ சால்ட்டு போடுறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு பெப்பர் பவுடர் ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். அதில் பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச மிளகாய், க்ரீன் சில்லி பச்சை மிளகாய் போட்டுக்கிறணும். அதில் வெட்டி வச்ச வெங்காயம் ஒரு நல்லா குட்டி குட்டியாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பெரிய வெங்காயமாகவும் இருந்தால் சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை சாப்பிடும் போது இந்த வாயில் வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இதில் வந்து கொஞ்சம் லெமன் கொஞ்சம் லெமன் புளிஞ்சிக்கிடுவோம். அந்த லெமனோட கொஞ்சம் தயிர் தயிர் உங்களுக்கு வந்து ரொம்ப புளிக்காத தயிராக இருந்தால் நல்லா ஊற்றிக்கிறலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரிக்கு புளி ஊற்றி தயிர் ஊற்றிக்கோங்க. புளிக்காத தயிராக எடுத்து போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா கலக்கிக்கிடுவோம். இந்த இதில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேங்காயில் எவ்வளோ சத்து இருக்கோ அந்த அளவுக்கு சத்து இருக்குது. இது முக்கியமாக வந்து இதில் வைட்டமின் ஏ இருந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வயிற்றுல உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப நல்லா நல்லா ஹெல்த் நல்லா சரியாக்கும். இது இந்த பித்தப்பை வந்து ஜீரண மண்டலம், இந்த பித்தப்பையில் உள்ள கோளாறுகளை வந்து இந்த இதில் வந்து சரியாக்குங்கிறது சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. இந்த இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து இதை வந்து இதை தனியாக இட்லி, தோசை, சட்னி சட்னி மாதிரிக்கு நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி வந்து ப்ரெட்டில் வைக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு ப்ரெட் எடுத்துக்கிடுவோம். நம்ம நம்மளுக்கு நம்ம ஊரில் எந்த அளவுக்கு ப்ரெட்டு கிடைக்குதோ அந்த அளவுக்குள்ள ப்ரெட்டை நம்ம எடுத்துட்டு அதை வந்து இந்த சட்னியோட வச்சு சாப்பிடுவோம். இந்த ப்ரெட்டை வந்து நம்ம தோசைக்கல்ல வந்து லேசாக சூடு பண்ணிக்கிடுவோம். லேசாக சூடு பண்ணிக்கிடுவோம். இல்லை இங்கே வந்து இந்த ஃபாரின்ல எல்லாம் இந்த ப்ரெட்டு வந்து லேசாக சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் நல்லாவே இருக்கும். வேணும்னா சூடு பண்ணிக்கிறலாம். சூடு பண்ண லேசாக இது பண்ணால் போதும்.
ரெண்டு பக்கமும் சூடு பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம ப்ரெட்டை வந்து நம்ம வந்து நல்லா சுட வச்சு எடுத்துக்கிட்டோம். இதில் உங்களுக்கு தேவையான லேசாக பட்டர் போட்டுக்கலாம். ஏற்கனவே அது வந்து ரொம்ப நம்ம வந்து பட்டர் ஃப்ரூட்னே அதுக்கு பேர். நம்ம வந்து அதை வந்து ரொம்ப இது பண்ண வேண்டியதில்லை. இது லேசாக சுட வச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். சுட வைக்கவும் செய்யலாம், இல்லை சும்மாவும் இது பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம ஜாம் தடவோம்ல, அது மாதிரி நம்ம தடவிக்கிற வேண்டியதுதான். தடவி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நம்ம வந்து இது முடிய நம்ம வந்து ஒரு இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கோம், ஜூஸ் போட்டு சாப்பிட்ருக்குறோம். இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து இது ரொம்ப இந்த மாதிரி தான் இதை வந்து சாப்பிட்றாங்க அவகோடாவை. நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.